Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Suspend செய்யப்பட்ட ADGP Jayaram மீதான வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் இன்று ஜூன் 19ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த தனுஷ் என்ற இளைஞரும் தேனியை சேர்ந்த விஜயஸ்ரீ என்ற பெண்ணும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். இவர்களின் காதலுக்கு விஜயஸ்ரீ வீட்டில் எதிர்ப்பு எழுந்ததால் கடந்த ஏப்ரல் மாதம் இருவரும் வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டனர். இந்த திருமணத்தை ஏற்காத பெண் வீட்டார் விஜயஸ்ரீயை தங்களிடம் ஒப்படைக்குமாறு தனுஷ் குடும்பத்தினரை மிரட்டி கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் மிரட்டலுக்கு அவர்கள் அடிபணியாததால் தனுஷின் சகோதரரை பெண் வீட்டார் உத்தரவின் பேரில் சிலர் கடத்தி சென்றதாக தெரிகின்றது. தனுஷ் குடும்பத்தினர் இது பற்றி போலீசில் புகார் அளித்ததால் சில மணி நேரங்களிலேயே அந்த சிறுவனை கடத்தல்காரர்கள் விடுவித்தனர். இதனிடையே இந்த கடத்தல் சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்த போதுதான் சிறுவனை கடத்த பயன்படுத்தப்பட்டது ADGP ஜெயராமின் கார் என்பதும் இந்த கடத்தலின் பின்னணியில் புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் எம்எல்ஏவுமான பூவை ஜெகன்மூர்த்தி இருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து பூவை ஜெகன்மூர்த்தியை கைது செய்ய போலீசார் முயற்சித்த போது அவருக்கு முன்ஜாமீன் கிடைத்தது. அதே சமயத்தில் இந்த வழக்கில் ADGP ஜெயராமை கைது செய்யுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதன் பேரில் அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவரை தமிழக அரசு சஸ்பெண்ட் செய்தது. இதனிடையே தனது சஸ்பெண்ட் நடவடிக்கையை எதிர்த்து ADGP Jayaram உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தார். இந்த மனுவை நீதிபதிகள் உஜ்ஜல் புயன், மன்மோகன் அடங்கிய அமர்வு நேற்று விசாரித்தது. அப்போது ஜெயராம் சார்பில் வக்கீல் ஆதித்ய சௌத்ரி ஆஜராகி இந்த விவகாரத்தில் ADGP-ஆக உள்ள மனுதாரருக்கு தொடர்பு இல்லை, முன்ஜாமீன் மனுவை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் ஜெயராமுக்கு எதிராக உத்தரவு பிறப்பித்ததை தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி கைது செய்யப்பட்டு 17ஆம் தேதி மாலை 5 மணிக்கு விடுவிக்கப்பட்டார். இத்துடன் மனுதாரர் ADGP பணியிலிருந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்று வாதிட்டார். உடனே தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான வக்கீல் மிஷா ரோத்தகி மனுதாரரை கைது செய்யவில்லை, காவல்துறை புலன் விசாரணையில் பங்கேற்றார் என்றும் விசாரணையில் பங்கேற்க செய்வதில் அக்கறை செலுத்தினோம் என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட சுப்ரீம் கோர்ட் ஜெயராமின் பணியிடை நீக்கத்தை திரும்ப பெற முடியுமா இல்லையா என்பது குறித்து தமிழ்நாடு அரசு பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதோடு விசாரணையை இன்றைக்கு, அதாவது வியாழக்கிழமை அன்று ஒத்திவைத்தது. இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதிபதிகள் உஜ்ஜல் புயான், மன்மோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சித்தா தேவ் ஆள்கடத்தல் வழக்கில் விசாரணை முடியும் வரை ADGP Jayaram பணியிடை நீக்கத்தை தற்போதைய நிலையில் திரும்ப பெறப்போவதில்லை, வழக்கு விசாரணை நடைபெறுவதால் இடைநீக்கம் தொடர வேண்டும். வழக்கில் ஜெயராமுக்கு தொடர்பு இருப்பதாக கருதுவதால் இடைநீக்கத்தை ரத்து செய்ய முடியாது என்று வாதிட்டார். அப்போது நீதிபதிகள், ADGP கைது செய்யப்படவில்லை என்று நேற்று தெரிவித்தீர்கள். அவர் கைது செய்யப்படவில்லை என்றால் எந்த அடிப்படையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்? சஸ்பெண்ட் உத்தரவின் நகல் உங்களிடம் உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். வழக்கறிஞர் சித்தார்த் தேவ் சஸ்பெண்ட் உத்தரவை வாசித்தார். தொடர்ந்து ஆள்கடத்தல் வழக்கு விசாரணையை விரைவில் முடிக்க வேண்டும். விசாரணை முடிந்தவுடன் ADGP suspend உத்தரவை ரத்து செய்வது குறித்து முடிவெடுக்கப்படும் என்றார். அப்போது நீதிபதிகள், இந்த விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்ற முடியுமா என்பதை ஆராயுங்கள், வழக்கில் வேறு சில சிக்கல்களும் உள்ளது என்றனர். அதற்கு தமிழக அரசு வழக்கறிஞர் சித்தார்த் தேவ், இந்த வழக்கை நாங்கள் சிபிசிஐடி வசம் ஒப்படைக்க உள்ளோம். உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ADGP suspend செய்யப்படவில்லை. 1969ஆம் ஆண்டு அகில இந்திய சேவை விதிகளின் விதி 3இன் கீழ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் என்று வாதிட்டார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள், சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்போது விசாரிக்கப்பட்டு வரும் ஆள்கடத்தல் வழக்கை வேறு ஒரு அமர்வுக்கு மாற்ற தலைமை நீதிபதிக்கு நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். அதே வேளையில் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவிடுகிறோம் என்றனர். அப்போது ஜெயராம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆதித்யகுமார் சௌத்ரி, உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு முன்பாக ADGP மீது எந்த விசாரணையும் நிலுவையில் இல்லை. அவரிடம் 24 மணி நேரம் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணை தொடர்பாக அவருக்கு எந்தவிதமான நோட்டீஸும் கொடுக்கப்படவில்லை என்று வாதிட்ட அவர், கைது செய்யப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ததால் விடுவித்தனர். எஃப்ஐஆரில் அவர் பெயர் இல்லை. மேலும் ஆள்கடத்தல் வழக்கில் சிறுவனின் தாய் இந்த வழக்கை முடித்து வைக்க விரும்புவதாக ஜூன் 11ஆம் தேதி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளார். எனவே அவர் மீதான சஸ்பெண்ட் உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என்றார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள், வழக்கை உயர்நீதிமன்றத்தில் வேறு நீதிபதி விசாரணைக்கு பட்டியலிட இருக்கின்றோம். ஜெயராம் வழக்கை தமிழக அரசின் ஏதேனும் சிறப்பு விசாரணை பிரிவுக்கு மாற்ற முடியுமா என்று கேள்வி எழுப்பி இது தொடர்பாக விளக்கம் அளிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை சற்று நேரத்துக்கு தள்ளி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ADGP Jayaram தொடர்பான வழக்கை சிபிசிஐடி விசாரிக்கும் என்று தமிழக அரசு தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள், அரசு உங்களை இடைநீக்கம் செய்ய விரும்பினால் அதற்கு நாங்கள் இடையூறாக இருக்க முடியாது. சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த கைது உத்தரவை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்தனர்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.